இங்கே பங்கேற்றிருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேர் பட்டியலையும் நான் வாசித்திருக்கிறேன். விடுபட்டவர்கள் பட்டியலுக்காக ஒருவேளை இருந்தால் அவர்களை நான் அழைப்பதாக கருதிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுகம், ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பகுதி. எனக்கு முன்னாலே அண்ணன் ராம்மோகன் அவர்கள் பேசினார்கள். எப்போதுமே மங்களகரமான இசை கேட்க வேண்டிய இடத்துல சில நேரத்தில் அபஸ்வரம் கேட்கும் இல்லையா, அது மாதிரி நீண்ட நேரமாக நமக்காக காத்து கிடந்தார். ஏன்னா முன்னாடியே வந்தது அவர் தான், அமைப்பு செயலாளர் தான். இந்த மண்டபத்துக்கு வந்ததுல நீண்ட நாள் அந்த ஹாலில் பார்க்கிறார், ஆள் யாரையுமே காணோம். அவருக்கு எப்பயுமே நம்ம மீது ஒரு வருத்தம் உண்டு. நாம் நடத்துகிற ஆர்ப்பாட்டங்களிலே பேரணிகளிலே யாரும் பெருமளவிலே கலந்து கொள்வதில்லை என்கிற குற்றச்சாட்டை உங்கள் முன்னே கொஞ்சம் முன் வைத்திருந்தார். அதுக்கு காரணம் என்னவென்றால், அமைப்பு ரீதியாக செயல்பட வேண்டிய முறையான பயிற்சி இன்னும் நமக்கு போதவில்லை என்பதைத்தான் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒரு சிவராஜசேகரன் வழிநடத்துவான், அவன் மட்டும் போதும் என்று நினைத்தால் இந்த இயக்கம் நிச்சயம் நீண்ட நாள் இது மாதிரியான செயல்பாடு இருந்தால் நிச்சயம் நமக்கு சிக்கல் வரும் என்று அவர் உணர்கிறார். அது ஏன் உணர்கிறார் அப்படின்னா, உங்களுடைய செயல்பாடுகள் அவருக்கு இன்னும் முழுமையாக நம்பிக்கை இல்லை. அந்த குற்றச்சாட்டை நான் சொல்லல, அண்ணன் ராமமோகன் சொல்றார். ஏன்னா முதலே வந்து உட்கார்ந்தார், நிர்வாகிகள் யாரும் இங்கே காணோம். ஏன்னா இருந்தாலும் தலைவரை வரவேற்பதற்கு சத்தியமூர்த்தி பவன் வாசலில் நிற்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைப்பிள்ளை மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கூப்பிட்ட குரலுக்கு வாசலில் நிற்கிறதை தவிர இந்த ஹாலில் வந்து உட்கார்ந்துகிட்டு படம் காட்டுகிற வேலையை ஒருபோதும் எங்கள் மாவட்ட தோழர்கள் செய்யவில்லை. எங்க ஆளுகளுக்கு முறையா வாழ்க கோஷம் போட கூட தெரியாது. தயவு செய்து சொல்கிறேன், காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு இந்த 8 ஆண்டுகளில் அல்ல, நீங்கள் நீண்ட காலமாக உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேருமே ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள். நான் எந்த ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்கிற யாராவது ஒருவர் கையை தூக்குங்கள். சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை பேர் பங்கேற்றீர்கள் என்று தயவு செய்து கையை தூக்குங்கள்.
பெருமளவு நிர்வாகிகள் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வருடத்தின் 365 நாட்களுக்கும் 24 மணி நேரமும் கூப்பிட்ட குரலுக்கு அழைத்தவுடனே வாசலில் கால் வைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு 78 மாவட்டங்கள் அமைப்புகள் இருக்கின்றன நமக்கு. ஆனால் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கு தான் முதல் அந்த உழைப்பு இருக்கிறது. சத்தியமூர்த்தி பவனிலே காவல் காக்கிற வேலையிலிருந்து அங்கே கொடி போடுவதிலிருந்து கொடி பரமேஸ்வரன், டிவி மெக்கராச்சுனாக்க அங்கே டிவியை சரி பண்ணுவதற்கு தணிகாச்சலம், அங்கே பணியாற்றுகிறவர்கள் 24 மணி நேரம் வாசலிலே அமர்ந்திருக்கிற அன்பழகன் நாகராஜ், அர்ப்பணிக்கிற தோழர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அண்ணன் அவர்களிடத்திலே கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக தலைக்கு 100 தலைக்கு 200 கொடுத்து வந்து என்னால் கூட்டிவிட முடியாதா? இதுவரை நாங்கள் அப்படி கூட்டியதில்லையா? நிர்வாகிகள் அத்தனை பேரையும் அழைத்து வந்திருக்கிறேன். இந்த கட்சியிலே உறுப்பினர் இல்லாத யாராவது ஒருவர் இங்கே இருந்தால் தயவு செய்து வெளியே போங்கள். வந்திருக்கிற அத்தனை பேரும் நிர்வாகிகள். நீங்கள் போடுவது மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். எங்களுடைய 3 தொகுதிகள் இருக்கின்றன, 640 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. 640 வாக்குச்சாவடிகளுக்கும் வாக்குச்சாவடிக்கு 2 பேர் என்று ஒரு பட்டியலை கொண்டு போய் கொடுத்து தேர்தல் ஆணையத்தில் பதிவேற்றி அது பட்டியலை நடைபெற செய்த ஒரே மாவட்டம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நிதி கொடுக்க சொன்னது. ஜன் சம்பர்க் அபியான் 72 மாவட்டம், ஒரே மாவட்டத்தாங்க 10 லட்சம் நிதியளிப்பு கூட்டத்தை நடத்தி தலைமையில ஒப்படைத்த ஒரே மாவட்டம் எங்களுக்கு. கொள்கை சிங்கங்களை, ரத்தினங்களை, முத்துக்களை நான் கொட்டி வைத்திருக்கிறேன் என்று பாராளுமன்ற வேட்பாளராக இருந்த தயாநிதி மாறனிடத்தில் நான் சவால் என்று சொன்னேன். எல்லா வாக்குச்சாவடியிலும் எங்கள் ஆட்கள் இடம்பெற வேண்டும் என்று அதே போலவே எல்லா இடங்களிலும் வாக்கு அங்கே இடம்பெற செய்தார்கள். தேர்தலிலே சிறப்பான பணியாற்றினோம் என்பதை சத்தியமூர்த்தி பவனுக்கு வெற்றி பெற்று வந்த தயாநிதி மாறன் முதலிலே சொன்னார். மிக எழுச்சியாக இருந்தது என்று. நம்மிடத்திலே அதிகாரம் இல்லை. வட்ட தலைவர் நம்மகிட்ட இருக்காங்க, 40 வட்டம், அதுல 20 பேரு ஆட்டோ ஓட்டுநர்கள், 10 பேரு தெருக்கடையை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள், இன்னும் 10 பேரு எந்த வேலையுமே இல்லாதவர்கள். ஆனால் இயக்கத்திலும் இதயத்திலும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை நெஞ்சிலே சுமத்தி நிற்கிற சிங்கங்களை நான் வைத்திருக்கிறேன்.
இனிமேல் தயவு செய்து சொல்கிறேன், சத்தியமூர்த்தி பவன் அழைக்கிற போது நீங்கள் இங்கே பங்கேற்கிற கூட்டம் தான் பெருமளவு இருக்கிறது. ஆனால் நமக்கு இனம் காட்ட தெரியாது. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் என்று சொல்கிற போது உங்களுக்கு விசிலடிக்க தெரியாது. சிவராஜசேகரன் என்று சொல்கிற போது உங்களுக்கு கூப்பாடு போட தெரியாது. நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாகவே இருப்பீர்கள். ஏன்? இயக்கம் உங்களுக்கு முதன்மையானது, தனிப்பட்ட சிவராஜசேகரன் உங்களுக்கு முதன்மையானது கிடையாது. இந்த இடத்திலே எவன் வந்தாலும் இந்த இயக்கம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு கொள்கை உறுதியோடு இருக்கிற பத்தரை மாற்று தங்கங்கள் இவர்கள். 8 ஆண்டு காலம் மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இந்த பதவியை பிடித்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு ஒருபோதும் கிடையாது. நான் இப்போதும் சொல்கிறேன், மாவட்ட தலைவர் பதவி வேண்டும் என்று கேட்டு வந்தவன் நான் அல்ல. எனது நீண்ட நாள் உழைப்பை என்னை புரிந்து கொண்டிருந்த தலைவராக அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வந்தபோது சொன்னார், அந்த திருநாவுக்கரசர், உன்னை நான் மாநிலத்தில் அமைப்பு பொதுச் செயலாளர் மாதிரி நான் போடுறேன், நீ தணிகாச்சலம் அவர்களோடு இருந்து பணியாற்றுங்கள் என்று சொன்னார். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீர்னு சொன்னார், நீங்க ஏன் அந்த 3 தொகுதியை உள்ளடக்கி ஒரு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடாதுன்னார். நான் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னதை நான் ஏற்றுக்கொண்டேன். மீண்டும் சொன்னார், நான் பதவி கொடுத்து விட்டதற்கு பிறகு தொழிலையெல்லாம் விட்டுவிட்டேன், நான் ரோட்டுக்கு வந்து விட்டேன் உங்களால் என்று சொல்லிவிடக்கூடாது. வக்கீல் தொழிலையும் பார்க்க வேண்டும், தொழிலையும் பார்க்க வேண்டும், இயக்கத்தையும் பார்க்க வேண்டும் என்று படித்தார். தொடர்ந்து அவர் கட்டளை ஏற்று நான் பணியாற்றுகிறேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அன்புக்குரிய தலைவர் அழகிரி அவர்கள் வருகிற போதும் முழு மனதோடு இதைவிட வேகமாக வேலை பார்த்தேன். இப்போதும் சொல்கிறேன், எனக்கு தலைவராக இப்போது வந்திருக்கிற அண்ணன் அவர்கள் எனது அண்ணன். இங்க இருக்கிற எத்தனை பேரையும் வைத்து நான் ஒன்றை சொல்கிறேன், இந்த இயக்கத்திற்கு வருவதற்கு முன்பே நானும் இவரும் அண்ணன் தம்பிகள். 2002 எனக்கும் அவருக்குமான நட்பும் பழக்கமும் தொடர்பும் உண்டு. என் இல்லத்திலே அவர் பங்கேற்காத நிகழ்ச்சியே கிடையாது. எனது திருமணத்திற்கு வந்து எனக்கு நான் திருமணம் தமிழ்முறை திருமணம் நடத்திய போது அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இவரும் வந்து கலந்து கொண்டது மட்டுமல்ல, எனக்கு ஒரு மோதிரத்தை அளித்தார். எப்போதுமே கல்யாணத்துல மைத்துனர் மோதிரம் போடுவார்கள் இல்லையா? அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே என் மச்சான் கூட எனக்கு மோதிரம் போடல, எனக்கு முதல் மோதிரம் மாற்றியவர் எனது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். என்னோட வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அண்ணன் அவர்களும் அண்ணியார் அவர்களும் வந்து என்னை குலதெய்வம் வந்து என்னை வாழ்த்துறாங்க. நான் அழைத்த மிகச்சில குடும்பங்கள்ல அண்ணன் ஒருத்தர்.
அப்படி கஷ்ட நஷ்டங்களை புரிந்து பல வழிகளை தாண்டி பல துயரங்களை சந்தித்து பல அவமானங்களை சந்தித்து லட்சியங்களுக்காக எங்களுடைய வாழ்க்கை என்பது அண்ணன் அவர்கள் எப்படி ஒவ்வொரு இடத்திலும் தன்னுடைய முத்திரையை பதிக்கிறாரோ அதே போலத்தான் அண்ணனை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நானும் எனக்கு இருக்கிற சவாலை எல்லாம் அதை போல தகர்த்தெறிய வேண்டும் என்று நினைக்கிறவன் நான். எனக்கான முன்மாதிரியாக சில பேரை நான் நினைப்பதுண்டு. அதில் என்றைக்கும் அண்ணன் செல்வபெருந்தகை அவர்கள் எனக்கு ஒரு முன்மாதிரியானவர். பல விமர்சனங்கள் யாராரோ பல மாதிரி வைக்கலாம். ஆனால் ஒரு தலைவன் எந்த இடத்தில் இருந்தாலும் முதன்மையான இடத்துல, எந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை பேச செய்கிற மாதிரி, எந்த இடத்தில் இருந்தாலும் தன் பெயரை எப்படி முன்னிலைப்படுத்தி முதல் இடத்தில் இருந்தால் அதே போல இப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அன்பை பெற்று நியமிக்கப்பட்டிருக்கிறார். பல சவால்களை சந்தித்து வாழ்க்கையின் வெற்றியை தொட்ட அண்ணன் அவர்கள் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலையெழுத்தை மாற்றப் போகிற தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார். இனி அவருடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய வளர்ச்சியாகத்தான் இருக்கும். இளைஞர் நீண்ட காலமாகிவிட்டது. நமக்கு 50, 55 வயதுக்கு கீழே இருக்கிற ஒரு தலைவர்களை மாநில தலைவராக பெற்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் மாநில தலைவராக அண்ணன் அவர்களை பெற்றிருக்கிறோம். அவர் ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து ஓட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அதைத்தான் அமைப்பு செயலாளர் என்கிற முறையிலே அண்ணன் ராம்மோகன் அவர்கள் உங்களிடத்திலே உரிமையாக உறுத்தி சொன்னார் அல்லது தன்னுடைய வருத்தத்தை நாசுக்காக சொன்னார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அவருடைய கருத்து முழுமையானதல்ல என்பதை மறுக்கிற விதத்திலே நீங்கள் கரவொலி எழுப்பி சொல்ல வேண்டும். நாங்கள் இயக்கத்திற்கானவர்கள் என்று, இயக்கத்திற்கானவர்கள் நாங்கள் என்று எப்பொழுதும் நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த இயக்கம் தான் எல்லோருடையும் பெரியது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு துரோகம் இழைத்தவர்கள் யாரும் நீண்ட நாள் வாழ்ந்ததில்லை என்று வரலாறு பார்த்திருக்கிறது. எனவே இதயத்திலே கொள்கையிலே நாம் ஏற்ற வேண்டிய லட்சிய உணர்வு என்பதும் வெறி என்பதும் பாசிச கும்பலை, நம் சித்தாந்தத்திற்கு எதிரானவர்களை, நமது நேர் கருத்துக்கு எதிராக நிற்கிற களத்திலே நமக்கு எதிராக மக்களை துண்டாடுகிற இந்த தேசத்தை எப்படியெல்லாம் ஒருங்கிணைத்தோமோ அந்த தேசத்தை மாற்று சிந்தனையால் எதிர்கருத்தால் வெறுப்பு அரசியலால் துண்டு துண்டாக்குகிற அந்த பாசிச கும்பல் வளர்ந்து வருவது என்பது நாட்டிற்கு ஆபத்தல்ல, இந்த உலகத்திற்கே பேராபத்து.
சமாதான புறவாக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உலகமெல்லாம் சென்று நெஞ்சத்தில் வன்மத்தை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைவன் பார்க்கிறவர்கள் எல்லாம் கட்டிப்பிடித்து நான் நல்லவன் என்று சொன்னாலும் அவன் நேருவாகிவிட முடியாது. எங்கே இன்னொரு போர் இந்தியா மீது திணித்துவிடப் போகிறார்களோ என்று அச்சப்படுகிற அளவிற்கு ஒரு கொள்கை சித்தாந்தமுடையவர் தான் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். எனவே தேசிய ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுச்சி பெற வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்திய தேசத்தில் அவர் பாதப்படாத இடமே இல்லை என்று சொல்கிற அளவிற்கு பாதத்தை அங்குலம் அங்குலமாக பாத அடிகளை வைத்து அளந்திருக்கிறார். அந்த தலைவனுக்கு தான் தேசத்தினுடைய அத்தனை துயரமும் தெரியும். உக்ரைன் போரை பார்க்க சென்றவனுக்கு மணிப்பூரை பற்றி தெரியாது. ஆனால் நம் தலைவருக்கு மணிப்பூரின் வழி தெரியும், மகாராஷ்டிராவின் வழி தெரியும், கேரளாவின் வழி தெரியும், தமிழகத்தின் வழி தெரியும், ஆந்திராவின் வழி தெரியும், தெலுங்கானாவின் வழி தெரியும். ஏனென்றால் நம் தேசத்திற்கான தலைவன் ராகுல் காந்தி. எனவே பெரியவர்களே, நாம் லட்சியங்களை ஒன்றிணைக்க, எதிரிகளை துவம்சம் செய்ய இன்னும் உங்களுடைய கொள்கை உணர்வு என்பதும் வேகமாக இருக்க வேண்டும். இன்னும் நாம் களத்திலே முதன்மையாக நாம் நிற்க வேண்டும். இந்த மாவட்டத்திலே மிகச்சிறந்த தொண்டர்களை பெற்றிருக்கிறது, கொள்கை சீலர்களை பெற்றிருக்கிறது. அந்த தியாக சீலர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து என்னோடு போராடிய, என்னோடு கடுமையாக உழைத்த சர்க்கிள் தலைவர்கள், குறிப்பாக இந்த பகுதியினுடைய சர்க்கிள் தலைவர், இந்த நிகழ்ச்சியில ஏற்பாட்டில் ஒரு சர்க்கிள் தலைவர் என்ன செய்யணும்ன்றது சொல்றேன். இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்னு நான் கூப்பிட்டு கேட்கிறப்ப அவர் மட்டும்தான் நான் ஏமா பகுதியில் நடத்துறேன், அந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்கன்னு கேட்டார். அதுக்கு பிறகு சொன்னார், நான் அந்த கொடியெல்லாம் போட்டுறேன், இந்த லைட்டெல்லாம் நான் அந்த ஏரியாவில் பண்ணிடுறேன், கொடியெல்லாம் போட்டுறேன், என்னோட பட்ஜெட் இது, நான் அந்த பட்ஜெட்டுக்கு நான் பக்காவாக பண்ணிடுவேன், அண்ணன் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்கண்ணே அப்படின்னு. அப்படி ஒரு உணர்வோடு கேட்டவர் தான் வாசுதேவன். அந்த வாசுதேவனை செய்ய சொன்னார். அதை வந்து மிக அழகா மிக நேர்த்தியா எல்லோரையும் ஒருங்கிணைத்து செஞ்சார். நாங்கள் போன முறை அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கும், அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், தலைவரை நேரம் அழைச்சிட்டு வந்துருவோம். ஆனால் இந்த முறை சத்தியமூர்த்தி பவனின் வாசலிலிருந்து அண்ணன் அவர்களை அழைத்து வர வேண்டும் என்று ஆசைப்பட்டதன் காரணமாக அண்ணன் ராம்மோகன் கண்களுக்கு வெறுமையாகவும் அண்ணன் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எழுச்சியாகவும் தெரிந்திருக்கிறது. அண்ணன் ராம்மோகன் அவர்கள் இந்த குறையை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் சார்பாக இங்கே நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். சீக்கிரம் நாம் நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அருமையான அறுசுவை உணவு தயாராக இருக்கிறது. நீங்கள் அதை இருந்து சமையல் சாப்பிட்டு செல்ல வேண்டும் என்கிற முடிவு சொல்லி சர்க்கிள் தலைவர்கள் அவர்கள் சார்பாக 2 நிமிடம் இந்த பகுதியினுடைய தலைவர் வாசுதேவன் அவர்களையும் அடுத்து பேச இருக்கிற தலைவர்கள்.